விஷயம் தான் இன்றைக்கு பகிரங்கமா நடக்கக்கூடிய ஒரு விடயம் தான் இன்றைக்கு கலப்பு திருமணம். கலப்பு திருமணம் இந்த மாசம் எத்தனையோ முஸ்லிமா பிறந்த எத்தனையோ பாத்திமாக்களோட ஜனாசா பொட்டில போயிட்டு இருக்கேன். பொட்டில கொஞ்சம் விசாரிச்சு பார்த்தா தான் தெரியுது, உம்மா பார்த்தா முஸ்லிம், வாப்பா பார்த்தா இன்னொரு மதம், எல்லாம் அவங்களோட மதம். இப்படி எப்படி ஸ்டைல்ல பழவிக்கிறாங்கன்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். இஸ்லாத்தை விட்டு மதம் மாறுதுன்றது வாழ்க்கை லேசா கண்ணியமானவர்கள் சகோதரர்களே, பெரியார்களே, சர்வ சாதாரணமா இன்னைக்கு எந்த அளவுக்கு எங்கட பிள்ளைகளுக்கு தைரியம் வந்துருச்சுன்னு சொன்னா, ஒரு காலம் ஒன்று இருந்துச்சு இஸ்லாத்தை விட்டு போறேன்னு சொன்னா பயந்து பயந்து ரகசியமா போவாங்க. நாளைக்கு ஒரு புள்ள மதம் மாறுதுன்னு சொன்னா இன்றைக்கு பேப்பர்ல போடுது வந்து என் பேர் பாத்திமா, நாளையோட இஸ்லாத்தை விட்டு நான் மதம் மாறுறேன், என் பேர் இதுன்னு சொல்லி அந்த பேரை போட்டு பேப்பர்ல ப்ரொமோட் பப்ளிக் பண்ணுது. பயமே இல்லாத தனம். அடே மௌத்தா போனவோட ஜனாசாட நிலைமை என்ன? கபூர்ல இருக்கக்கூடிய வேதனை என்ன? நிரந்தரமான நரகமே. ஒரு மனிதன் தொழுகையை விடுறான், நரகத்துல வேதனை செய்யப்படும், ஒரு காலத்துல விடுதலை செய்யப்படும். அடே முர்த்ததா மௌத்தா போனா முஸ்லிமா பிறந்த புள்ள அந்நியண்ட பொட்டில போகுது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இதுக்கு யாரு காரணம் கண்ணியமானவர்களே? ஏன் இந்த அநியாயம் எங்கட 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 முஸ்லிம்களோட திருமணத்துல ஏன் இந்த அநியாயம் நடக்குது? நோம்பு பெருநாளையும் கொண்டாடி கொள்ற, அவங்களோட பெருநாளையும் கொண்டாடி கொள்றது, வாப்பா வந்தா வாப்பாட பெருநாளை கொண்டாடி கொள்றது, மவள் வந்தா மவள பெருநாளை கொண்டாடி கொள்றது, இப்படி ஒரு ஸ்டைல் எல்லாரும் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. வந்து இப்படி இப்படி ஒரு இஸ்லாத்துல ஒரு முறை ஒன்று இருக்கு போல. லக்கும் தீனுக்கும் வலியதீன், ஏண்ட மதம் எனக்கும் ஓண்ட மதம் உனக்கு, ஓண்ட மதத்தை நீ செஞ்சுக்கோ, ஏண்ட மதத்தை நான் செய்யறேன்னு சொல்லி அதிகமானவர்கள் சில ஏரியாக்களோட பேரை செல்லல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி ஒரு வாழ்க்கை. எத்தனையோ ஜனாசாக்கள் ஹாஸ்பிட்டல்ல, இந்த பகுதியில் எப்படி அவங்களுக்கு தெரியா, கொழும்புல நிறைய விஷயங்கள், அறுபது வயசு, ஐம்பது வயசு, முப்பது வயசு, நாற்பது வயசு ஜனாசா மோச்சரியில மாச கணக்குல இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும். குடும்பத்தார்கள் போயிட்டு அதை பாரம் எடுக்காட்டி அதை எங்க போகும்? அது அது எங்க போகும்? இதுக்கு யாரு பொறுப்புதாரிகள்? கண்ணியமான சோதரை, இதை ஒவ்வொருத்தரோடு யோசிக்கணும் கண்ணியமானவர்களே. எங்களோட உம்மத்து நாளைக்கு அவங்க அப்படின்னு சொன்னா ஏண்ட அல்லாஹ் பாதுகாக்கணும், என் மௌத்துக்கு பின்னால என் சந்ததியில நிலைமையும் அப்படித்தான் போகும். அல்லாஹ் பாதுகாக்கணும். நாங்க கணக்கே இல்லாம, ஏண்டா நாங்க வாழ்ற பயங்கரமான காலகட்டம் எப்படியாப்பட்ட பயங்கரமான காலகட்டம்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பாதிரு பில் அமாலி ஃபிதனன் ககித்இல் லைலில் முஸ்லிம். கடைசி காலத்துல ஃபித்னாக்கள் இருள் சூழ்ந்ததா இருக்கும். எந்த அளவுக்கு ஃபித்னாக்களும் குழப்பங்களும் தலை விரிச்சு ஆடுன்னு சொன்னா யுஸ்பிஹு ரஜுல் முஃமினன் வயும்சி காஃபிரா. காலையில மூமினா இருப்பான், மாலையில காஃபிராக மாறிடுவான். காலையில மூமினா இருப்பான், மாலையில காஃபிரா மாறுவான். ஒரு ஆட்ட ஹயர் ஓட்டக்கூடிய சகோதரர் சொல்றாரு, மூணு ஒரு பொம்பளை புள்ளைய நான் ஹயர் ஏற்றி கொண்டு வந்தேன், மூணு பொம்பளை புள்ளை நல்லா குடிச்சு ஃபுல் டோப்ல இருக்கிறா. அதுல ஒரு ஒரு முஸ்லீம் புள்ள அவர் ஹயர் ஓட்டி கொண்டு அவருடைய காதுல புழுந்த விஷயத்தை கவலைப்பட்டு அழுது கொண்டு சொல்றாரு வந்து, அந்த முஸ்லீம் புள்ள சொல்லுது வந்து, அந்த டோப்ல உளருது வந்து, நான் முஸ்லீமா பிறந்ததே வேஸ்ட், என் உம்மா என்ன களிமா சொன்ன உம்மோட பௌத்துல பிறந்ததே வேஸ்ட், அடுத்த மதத்துல பிறந்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு ஃப்ரீடமா இருக்கேனும் அல்லாஹ் பாத்துக்குவான். அதே நேரத்துல மௌத்து வந்தா இந்த மௌத்துக்கு யாரு பொறுப்புதாரிகள்? யாரு பொறுப்புதாரிகள்? இதெல்லாம் பெற்றோர்களோட கவலையினங்கள். எங்களோட முஸ் பேரளவுல முஸ்லிமாக இருக்கு பாத்திமான்னு சொல்லி, ஆனா உள்ரங்கத்துல பார்த்தா கண்ணியமான சோதர்களே மதம் மாறி கொண்டிருக்கிறாங்க. எத்தனையோ கலப்பு திருமணங்கள், அல்லாஹ் பாதுகாக்கணும். கலப்பு திருமணங்கள், அதுக்கு பின்னால முடிக்கக்கூடிய அந்த அதாவது பிறக்கக்கூடிய பிள்ளைக்கு என்ன சட்டம், இதெல்லாம் பெரிய பாடங்கள். இன்னொரு மதத்துக்கு மாறி கல்யாணம் முடிச்சு அதுக்கு பின்னால் ஒரு புள்ள பிறந்தேன்னு சொன்னா அந்த புள்ள ஜினாவுடைய சட்டம், அதுக்கு விபச்சாரத்துடைய சட்டம், அதுக்கு அது பெரிய பாடம் அது. கண்ணியமான சோதர்களே, பெரியார்களே, அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துவோம் கண்ணியமானவர்களே. எங்கட முஸ்லீம் இஸ்லாத்துல ஏராளமா நடந்து கொண்டிருக்கு அதி அதிகமான விஷயங்கள். அதனால எங்கட மவள் எங்களுக்கு ஒரு அமானிதம், எங்க மவன் எனக்கு ஒரு அமானிதம். அவன் எங்க போறான், எங்க வாரான், யாரோட பழவுறான், போன்ல என்னத்தை வச்சு கொண்டிருக்கிறான்றத கொஞ்சம் கண்ணியமான சோதரர்கள் பெரியார்கள் கொஞ்சம் கண்காணிப்பா இருங்க. ஏண்டா நவீனம் எங்களை விட இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு அறிவு கூட. இந்த காதால பூந்து இந்த காதால வள வர தெரியும். போன்ல உள்ள உள்ள லொக்கெல்லாம் அவங்களுக்கு தெரியும், எங்களுக்கு அதொன்றும் தெரியாது, ஆனா அவங்களுக்கு தெரியும். அதனால ஏதாவது ஒன்று நடந்ததன் பின்னால புள்ளைக்கு பதுவா செஞ்சு வேலை இல்லை. யாராவது ஒரு அந்நிய மதத்தனோட ஏதோ மவள் ஓடி போனா மவள்மார்களுக்கு பதுவா செய்ய வானா, நீ போன வாக்குலே போன்னு சொல்லி. அப்படி யாராவது ஒரு தவறு நடந்தீந்தா ஹிக்மத்தான முறையில அந்த புள்ளைய அன்பா பேசி இறக்கமா பேசி இஸ்லாத்துக்கு எடுக்கிற வழியை நாங்க பார்க்கணும். எத்தனையோ உம்மாமார்கள் போன போக்குல அப்படி விட்டுக்கணும். அவன் அந்த மதத்துல வாழ்ந்து கொண்டே உம்மா அப்பா கணக்கு இல்லாம இருக்கிறான். அல்லாஹ் பாதுகாக்கணும் கண்ணியமானவர்களே. இந்த விஷயத்துல பேணுதலாக பக்குவமா இருப்போம். அதனால கண்ணியமான சோதரர்களை, நான் மூணு விஷயம் சொன்னேன் வந்து, இந்த மூணு விஷயம் எங்களோட முஸ்லிம்களோட திருமணத்துல நடந்து கொண்டிருக்கி. அதனால தான் முஸ்லிம்களுக்கு கிடைக்க வேண்டிய பரக்கத் கிடைக்காம இருக்கு. நாலாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் கண்ணியமான சோதரர்களை பெரியார்களே, நிறைய பிரச்சனைகளுக்கு சமீபத்துல மோகம் கொடுத்துட்டு பேசுறோம் வந்து, பள்ளியில நிக்கா நடக்குதுன்னு சொன்னா அந்த புள்ளைக்கு வழியாக வரணும் வாப்பா தான், வாப்பா தான் வரணும். அதுவும் வாப்பாண்டா பெத்த வாப்பா தான் வரணும். வளர்ப்பு வாப்பாக்கு என்ன செய்யலாம், வழியா வரையில உலமாக்கான சட்டத்தை கேட்டு பாருங்க. வளர்ப்பு வாப்பா எப்ப அந்த மவள் பருவம் அடையுது அவருக்கு மகரமே இல்லை. மகரமே இல்லாதவர்கள் எப்படி வழியா வரையலும்? ஆனா இன்றைக்கு அது கணக்கே இல்லாம போச்சு. புள்ளையோண்டு எடுக்கிறாங்க, வளர்க்குறாங்க, பேர்த் சர்டிபிகேட் தான் இப்ப அடிக்கலும். பேர்த் சர்டிபிகேட் அடிச்சு ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர் பாக்குறாரு, இவர் பெத்த வாப்பா இருக்குன்னு சொல்லி கையை பிடிச்சி பாத்தியாவை ஓதுறாரு. அந்த பாத்தியா அம்போ தானினி அசரத்துக்கு.